என் அன்பான உறவுகளாகிய உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில உயர வேண்டும் என்ற சிந்தனை எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் பிற மனிதர்களுக்கு நாம் உதவ வேண்டும் என்ற சிந்தனை தன் உள்ளத்தால் உயர்ந்த ஒரு சில மனிதர்களுக்கு மட்டுமே இருக்கும். அப்படி ஒரு நல்ல சிந்தனைகளால் பல தலைவர்கள் நம் நாட்டின் விடுதலைக்காக கடுமையாக உழைத்து போராடி தன் குடும்பத்தின் சுகதுக்கம் சொத்து எல்லாவற்றையும் இழந்து பல தலைவர்கள் மதிப்புமிக்க அவர்கள் உயிரையும் துறந்து வெள்ளைக்காரர்களிடம் இருந்து போராடி பெற்ற நம் நாட்டின் விடுதலை நாள் இன்று. இந்த விடுதலைக்காக கடுமையாக உழைத்து போராடிய அனைத்து தலைவர்களின் தியாகங்களை போற்றும் வகையிலும் நம் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தின் இனிய நினைவாகவும் எங்கள் ஊரில் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய கொடியை ஏற்றி சுதந்திர தினத்தை சிறப்பாக கொண்டாடி முடிச்சிட்டு கடந்த வாரம் ஆகஸ்ட் 15/8/2025 ஒரு மஞ்சள் கொன்ற மரத்தை நானும் என்னுடைய மாமா மகன் அரியும் சேர்ந்து சரியான அளவில் சரியான முறையில் மிகுந்த பெருமிதத்தோடு நடவு செஞ்சு முடித்தோம் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய மனநிறைவு. நான் வந்த வேலையை செய்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது என்னுடைய சின்ன வயசில் கேட்ட சினிமா பாடல் ஒன்று எனக்கு ஞாபகம் வந்தது. நாடென்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று கேட்டால் நன்மை உனக்கு. அந்த சின்ன வயசுல இந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் கடந்த 8 வருஷமா எனக்குள்ள நிறைய பதில்களும் பல கேள்விகளும் இருக்கு. இப்படியே நல்ல சிந்தனைகளோடும் நல்ல செயல்களோடும் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறேன், இனிமையான பசுமையான நினைவுகளோடு. நம்முடைய முன்னோர்களுக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நாம் கொடுக்கும் மதிப்பும் மரியாதையும் நம்முடைய செயல்பாடுகளும் தான் நாம் யார் என்பதை தீர்மானிக்கும். நம் நாட்டுக்காக ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன கடமையை செய்து முடிச்சிட்டேன். இது போல நீங்களும் உங்கள் ஊரில் முயற்சிகள் செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு மரத்தோட சந்திக்கலாம். Thank you.
நீ ஒண்ணுமே செய்யணும்டா, ஒன்னே ஒன்றா, ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா. நீ பூமியில பிறந்ததுக்கான பயனை செஞ்சுட்டுடா. அந்த பூமி தாய்க்கு நீ செய்ய வேண்டிய ஒரு வேளை என்னை பெத்த தாய்க்கு சோறு போட்டங்கன்னு சொல்லுவீல்ல, அப்படி ஒரு மரக்கண்டை நட்டு வளர்த்துறா, அவ்வளவுதான்டா நீ செய்ய வேண்டியது, அவ்வளவுதான்.